Welcome to Homewithanu. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் பட்டனில் இருக்கிறது ஆல் இதுவும் கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து புரட்டாசி மாதத்தில் வர முதல் சனிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து தளியல் போட்டு பூஜைலாம் வந்து பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி புரட்டாசி மாதம் பூஜை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே தம்பியை தான் கூப்பிடுவேன். இந்த வாட்டி புதுசாக கல்யாணம் ஆனதுனால தம்பி தம்பி ஒய்ஃபையும் வந்து கூப்பிட்டு இருந்தேன். காலையில் வந்து எழுந்து வடை, பாயசம், சக்கரை பொங்கல், புளியோதரை, அதுக்கப்புறம் லெமன் ரைஸ், தயிர் சாதம், ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வடை, தயிர் வடை, சுண்டல், வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் பொரியல், இது எல்லாமே வந்து பண்ணோம். எல்லாருமே சேர்ந்து பண்ணதுனால காலையிலேயே வந்து முடிச்சாச்சு. சிஸ்டர் இன்லா ஃபேமிலி, அத்தை, மாமா, பசங்க இவங்க எல்லாருமே முன்னாடியே வந்து கூப்பிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமையே வந்து வந்துட்டாங்க. தம்பியும் தம்பி ஒய்ஃப் மட்டும் சனிக்கிழமை தான் வந்து வந்திருந்தாங்க. காலையில் வந்து அனன்யா பாப்பாவுக்கு வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங், அதனால் அங்கே போயிட்டு வந்துட்டு வடை மட்டும் லாஸ்ட்டாக வந்து பண்ணிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து பூஜை வேலைகள் எல்லாமே வந்து பண்ணிட்டேன். பூலாம் வந்து டெக்கரேட் பண்ணி அழகாக வந்து வச்சாச்சு. பெருமாளுக்கு அந்த துளசி மாலைலாம் போட்டுட்டு நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையிலையும் வந்து விளக்கேற்றிருந்தேன். இந்த வாட்டி குட்டீஸை போயிட்டு வெளியே வந்து எல்லார்கிட்டேயும் வந்து அரிசி வாங்க சொல்லலை. சரி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அத்தை கையிலேருந்து அந்த சொம்பை வந்து வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து அரிசி போடுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷாஷ் குட்டி தான் வந்து போட்டார். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஏஜ் வைஸாக வந்து எல்லாருமே வந்து போட்டிருந்தாங்க.
ஃபைனலாக நானும் ஹஸ்பண்டும் வந்து கை ஃபுல்லாக அரிசி எடுத்து அப்படியே சொம்பு ஃபுல்லாக வந்து நிரப்பியாச்சு. கொஞ்சம் காயின்ஸும் வந்து போட்டுருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே வந்து விளக்கேற்றி அங்கே வந்து இலை போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கற்பூரம் ஏற்றிட்டு வந்து உள்ளே வந்து இலை போட்டு வந்து சாமி கும்பிடுவோம். இப்படி தான் வந்து எப்போவுமே வந்து பண்ணுறது. வெளியே வந்து இலை போட்டு தேங்காய் உடச்சிட்டு கற்பூரம் தீபாரதனைலாம் காட்டிட்டு பூஜை அறையில் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயும் மூணு இலை போட்டு செஞ்சது எல்லாமே வந்து படைப்போம். நடுவில் வந்து செஞ்ச எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஒயிட் ரைஸ், சாம்பார், வாழைக்காய் அந்த பொரியல்லாம் செஞ்சு அப்படி வந்து படைக்கிறது தான். நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன் பெருமாளுடைய உருவம்லாம் வந்து போடுவாங்க. பட் இங்கே வந்து மாமியார் வீட்டு சைடு அந்த அந்த மாதிரி பழக்கமே இல்லை. பழக்கம் இல்லாததை எதுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு எப்பவும் பண்ணுற மாதிரியே வந்து இலை போட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டாச்சு. வெளியே இருந்து எடுத்துகிட்டு வந்த விளக்கும் வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கற்பூரம் தீபாரதனை காட்டி நல்லபடியாக பூஜை பண்ணியிருந்தோம். நம்ம தனியாக சாமி கும்பிட்றதுக்கும் எல்லாரும் ஒன்றா இருந்து சாமி கும்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. யுவியை வச்சு தான் ரொம்ப நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தானுங்க பசங்க.
கோவிந்தா, இங்க பாரு கோவிந்தா. பெ-
அபிஷ்டு சொல்லு, அபிஷ்டு
அமாவாசைக்கு தான் வைக்கணும். இன்னைக்கெல்லாம் வைக்கணும்.
பெருமாளே சொல்ல.
இங்க பார்த்து சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா,
பிச்சு போடலாம்.
அபிஷ்டு.
திருப்பதி.
நாலு பேர் தான்
<laughs>
இன்னைக்கு வைக்கக்கூடாது.
புரட்டாசி மாதம் சாமி கும்பிட்றதுனாலே அந்த துளசி தீர்த்தம், அதுக்கப்புறம் தளியல் சாதம், அதுக்கப்புறம் வந்து இந்த நாமம் போடுறதுலாம் ரொம்ப ஸ்பெஷல். எல்லாருமே காலையிலேயே வந்து குளிச்சுட்டு நாமம் வந்து போட்டாச்சு. இவனுங்க மட்டும் போடவே இல்லை. அதுதான் திவா இவனுங்களை பிடிச்சி நல்லா போட்டு விட்டுட்டான். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அந்த தளியல் சாதம் வந்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுப்பாங்க. தளியல் சாதம் எல்லாருக்கும் கொடுத்ததுக்கப்புறம் துளசி தீர்த்தமும் கொடுத்துட்டு நல்லா சூப்பராக வந்து பூஜையை வந்து முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு இலை போட்டு வடை பாயசத்தோடு சூப்பராக வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு அந்த டேவுமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் பட்டனில் இருக்கிறது ஆல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day. Thanks for வாட்சிங்.